ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் optiontrading பண்ண வரீங்க. ஸோ லேர்ன் பண்ணிக்கிட்டு வந்தால் நீங்கள் வந்து ப்ராஃபிட் பண்ணிடலாம் அப்படிங்கிற அந்த லேர்னிங்குடைய இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ஏன் வந்து ஸ்பெண்ட் பண்ணி கற்றுக்கணும், ஸோ நம்மளே வந்து என்ன பண்ணலாம், ஈஸியாக ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பண்ணுறதுனால தான் லாஸ் வருது. அதனால நம்ம என்ன பண்ணுவோம், அமௌண்ட்டை ஸ்பெண்ட் பண்ணி நம்ம கற்றுக்கிட்டு மார்க்கெட்டுக்கு வந்தால் நம்ம ப்ராஃபிட் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இங்கே வந்து இருக்கீங்க அப்படின்னா, ஸோ லேர்ன் பண்ணாமல் நாலேஜ் இல்லாமல் பண்ணுறவங்களை விட, ஸோ இந்த மைண்ட் செட்டுக்கு வந்திருக்கீங்கன்னா, ஸோ அடுத்த செகண்ட் ஸ்டெப்புக்கு நீங்கள் வந்துட்டீங்க. பட் உங்களுடைய லேர்னிங் வந்து ராங் அப்ரோச்சாக போயிடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அது என்னன்னு பார்த்தோன்னா, லேர்ன் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது காசு கொடுத்து தான் கற்றுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ அமௌண்ட்டை வந்து பெருசுன்னு நினைக்கிறவங்க ஃப்ரீயாகவுமே லேர்ன் பண்ணிக்க முடியும். நிறைய வந்து சோர்சஸ் வந்து இப்போ நெட்லலாம் வந்து கொட்டி கிடக்கு. ஸோ அதுலேயுமே நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் டிலே ஆகும். காசு கொடுத்து நம்ம லேர்ன் பண்ணிட்டா நமக்கு வந்து ஈஸியாக ப்ராஃபிட் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா, லேர்னிங்கே வந்து தவறுதலாக பண்ணிக்கிறாங்க. வெறுமனே போய் ஒரு இண்டிகேட்டரை வாங்குறது, ஸ்ட்ராட்டஜியை வாங்குறது, இதுதான் லேர்னிங் அப்படின்னு சில பேர் வந்து அதை மட்டுமே வாங்கி அதை எப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. ஸோ இதை மட்டுமே எடுத்துக்கிட்டு என்ன பண்ணிட முடியாது அப்படின்னா ப்ராஃபிட் பண்ணிட முடியாது. அது மட்டுமே உங்களுக்கு போதுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதையும் தாண்டி நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு optiontrading பண்ணுறீங்கன்னா அப்படின்னா என்ன, அதோடைய கான்செப்ட் என்ன, அதில் என்னென்னலாம் இருக்குது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ந்து நீங்கள் கற்றுக்கிட்டு வந்துட்டே இருக்கணும். நான் வந்து ஒரு 25,000 வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது, அதை வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம நல்லா ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், நம்ம வந்து என்ன பண்ணிடலாம், 50,000 வச்சுருந்தோம்னா அதை 5 லட்சமாக மாற்றிடலாம். ஸோ என்கிட்ட வந்து ஒரு 10 lakhs இருக்குது, அதை 1 crore change பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து எந்த ஒரு மைண்ட் செட்டுக்கும் போயிடாதீங்க. இதுக்கு பேர் லேர்னிங் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ்.